ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பயந்துடாதீங்க, இது நான் தான். இந்த இந்த பேக் எதுக்கு இன்றைக்கி போட்டேன்னா, கொஞ்சம் வெயிலில் வெளியில் போயிட்டு வந்தேன், அதனால் இந்த பேக் போட்டேன் இன்றைக்கி. ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அரிசி மாவு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, உங்கள் ஃபேஸ்க்கு தகுந்த மாதிரி. அதிகமாக நீங்கள் வேணும் நாளைக்கு அப்படின்னா கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பீட்ரூட் கொஞ்சம் செத்திட்டு அதை சாறு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் இருக்கும் அந்த சாறு, ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நான் அப்படியே வந்து நேரம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக அப்படியே வச்சு நான் பிழிஞ்சு பிழிஞ்சு விட்டு எடுத்துட்டேன். நீங்கள் ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நாளைக்கு வேணும்னா நீங்கள் ரெண்டு ஸ்பூன் மா அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இல்லை இன்றைக்கி மட்டும் போதும்னா ஒரு ஸ்பூன் போதும் உங்களுக்கு. நம்ம ஃபேஸுக்கு ஒரு ஸ்பூன் போதும், அதிக அதுவே அதிகம்தான். கம்மியாக எடுத்துக்கோங்க. பீட்ரூட்டு கூட வந்து அரை பீட்ரூட் சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். அரை ஒரு ஸ்பூனு வரும் அந்த சாறு. பீட்ரூட் சாறு கொஞ்சம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, வீட்டில் இருக்கிறத நான் வந்து வீட்டில் போட்ட தயிர் தான், கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன், ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். வீட்டில் இருந்த தயிரையும் நான் சேர்த்துக்கிட்டேன். கெட்டி தயிராக இருந்தால் நல்லது. இது கொஞ்சம் தண்ணி மாதிரி நம்ம வீட்டில் போட்டது இல்லையா, கொஞ்சம் நீத்து போன மாதிரி தான் இருந்துச்சு, கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சு. ஆனால் ஒரு ஒரு ஸ்பூன் தயிர் போதுமானது. நம்ம பசுமாட்டு தயிர் இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் கெட்டியாக வராது. பசுமாட்டு பால் வாங்கி நீங்கள் தயிர் போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். கடையில் விற்கிற தயிர்னால் கூட ஓகே, நீங்கள் எதை வேணாலும் வாங்கிக்கலாம். கொஞ்சம் தேன் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சேர்க்காதீங்க, கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சின்ன ஸ்பூனால் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, தேன் சேர்த்துக்கோங்க. இந்த இது கூட நான் இன்னொன்று சேர்க்குறேன். எதுக்குன்னா ஒரு பொருள் இருக்குது, அது வந்து ரோஸ் வாட்ரு. நீங்கள் ரோஸ் வாட்ரு சேர்க்காத எலுமிச்சை சாறு, பொட்டேட்டோ சாறு சேர்த்திங்கன்னா அப்படியே வர வரன்னு நம்ம ஃபேஸில் அப்படியே பிடிச்சி இழுத்துக்குது. அதனால் நான் என்ன பண்ணேன்னா ரோஸ் வாட்டர் சேர்த்துக்கிட்டேன். ரோஸ் வாட்டர் சேர்த்தனால கொஞ்சம் சாஃப்டாக இருந்துச்சு, டக்குன்னு க ஃபேஸ் கழுவுறதுக்கு நல்லா ஈஸியாக இருந்தது. இது எல்லாமே நீங்கள் வந்து நல்லா வந்து கலக்கி விட்டுருங்க. நல்லா வந்து எல்லா பொருளும் ஒன்றா சேர்கிற மாதிரி ரொம்ப நேரம் நல்லா கலக்கி விட்டுட்டு நல்லா எல்லா பொருளும் சேர்ந்த பிறகு நல்லா இது மாதிரி க்ளோவாக கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். நான் கொஞ்சம் வெயிலில் போயிட்டு வந்தேன்னா ரொம்ப வெயில் கருப்பாயிருச்சு பாருங்கள் ஃபேஸு. அதனால தான் இன்றைக்கி வந்து பீட்ரூட் போட்டால் கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கும் ஃபேஸு. அதனால தான் பீட்ரூட் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நான் வந்து இதை அப்ளை பண்ண போகிறேன் ஃபேஸில். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் நீங்கள் வந்து உண்மையிலேயே வந்து நீங்கள் ஃபேஸ் பேக் ஃபேஸ் பேக் போட்டுட்டு எங்கள் எங்கள் முன்னாடியே நீங்கள் வந்து ஃபேஸெல்லாம் வாஷ் பண்ணி காட்டுறீங்க, எனக்கு உங்களோட வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொன்னாங்க. அவங்களோட கமெண்ட்ஸை நான் இது கூட சேர்க்குறேன் பாருங்கள், இந்த வீடியோக்குள்ளே சேர்த்துருப்பேன் பாருங்கள். இல்லைன்னா தனியாக ஒரு ஷார்ட்ஸ் அந்த சிஸ் அந்த சகோதரிக்காக தனியாக ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போடலான் இருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றி சகோதரி. நான் வந்து இது வந்து பொய் பொய் கிடையாது, உண்மையாக நான் வீட்டில் இருக்க பொருளை தான் வச்சு செஞ்சிட்ருக்கேன். அதனால் இது எனக்கு இந்த பொய் சொல்கிறது ஏமாத்துறது அப்படிலாம் எனக்கு தெரியாது.
யதார்த்தமாக இருக்கிறத வச்சு நான் செஞ்சு காமிக்கிறேன். இது வந்து கொரியன்ஸு ஸ்டைல். இதெல்லாம் கொரியன்ஸோட ஸ்கின் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா மழுவழுன்னு ஒரு ஒரு பிம்பிள்ஸ் கூட பார்க்க முடியாது. அவங்க இந்த ஃபேஸ் பேக்கில் வந்து அதிகமாக என்ன பண்ணுறாங்க தெரியுமா? அரிசி மாவு தான் சேர்க்குறாங்க. நான் நிறைய வீடியோ பார்த்துட்டேன், நிறைய பேரை பார்த்துட்டேன். அவங்க எல்லா வீடியோலையுமே வந்து இந்த அரிசி மாவுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நான் எதுக்காக இன்றைக்கி பீட்ரூட் அரிசி மாவு எடுத்தேன்னா, நான் வெளியில் போயிட்டு வந்து வெயிலாக இருந்துச்சு, ரொம்ப முகம் கருத்து போச்சு. வெயிலில் போனால் நமக்கு முகம் கருத்து போயிடும் இல்லையா? அதனால தான் இந்த பேக் போட்டேன் இன்றைக்கி. போட்ட உடனே எனக்கே இப்போ சாஃப்டாக இருக்குது. ஒரு வெயிலில் போயிட்டு வந்த ஒரு இதே தெரில எனக்கு, ஒரு களைப்பே தெரில. ஃபேஸு வாஷ் பண்ணோடனே நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருந்துச்சு. இந்த பேக்கை போ இந்த பேக் போட்டுட்டு அரை மணி நேரம் நான் ஊற விட்டுருந்தேன். அரை மணி நேரம் ஊறிட்டு இருக்கட்டும் ஃபேஸ் அப்படின்னு அரை மணி நேரம் உட்காந்துருந்தேன். பத்து நிமிஷம் இல்லை, அரை மணி நேரம் உட்காந்துருந்தேன். நீ உங்களுக்கு வந்து ப ஒரு பதினஞ்சு செகண்டு பதினஞ்சு நிமிஷம் போதும். பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் அதிகம் அதிகபட்சம் பதினஞ்சு நிமிஷம் போதுமா. ஆனால் நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் நல்லா கருப்பாயிட்டேன், அதனால் ஒரு அரை மணி நேரம் பொறுமையாக இருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஃபேஸ் வாஷ் பண்ணேன். நல்லா இருந்துச்சு இந்த ஃபேஸ் பேக்கு. ரோஸ் வாட்டர் இருக்கிறனால வர வரன்னு பிடிக்கல, இழுக்கலை. இல்லைனா இழுத்துருக்கும், தோல்லாம் இழுக்கும். நம்ம அரிசி மாவு வந்து அரிசி மாவும் தயிரும் சேர்த்தாலே வந்து தோலை வந்து வர வரன்னு பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும் நமக்கு. ரோஸ் வாட்டர் சேர்த்தனால அப்படியே உதிர்ந்து தானாகவே கொட்டிருச்சு. அதனால தான் ரோஸ் வாட்டர் சேர்த்தேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் பொட்டேட்டோ சாறு சேர்த்துக்கோங்க. பொட்டேட்டோ சாறு சேர்த்தா இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பிரைட்டு கொடுக்கும். என்ன காரணம் அப்படின்னா, அதில் இருக்கிற அந்த சத்து, அந்த அது அந்த இந்த கருப்பு பிம்பிள்ஸ் எடுக்கக்கூடிய சக்தி, அழுக்கை எடுக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது. உருளைக்கிழங்கு சாறில் வந்து அந்த ஒரு சக்தி இருக்குது. நல்லா ப்ளீச் கொடுத்து நல்லா ப்ளீச் பண்ணால் நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட நான் ஒரு அரை மணி நேரம் ஊ ஊற வச்சுருந்தேன். கொஞ்ச நேரம் கழித்து தான் வாஷ் பண்ணேன். அரை மணி நேரம் கழித்து தான் வாஷ் பண்ணேன். இப்போ நான் தொட்டு பார்த்தேன்னா ஒரு ட்ரையாகவே இல்லை, அதெல்லாம் கொட்டிடுச்சு, கொட்டுற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ஃபேஸு நம்ம எப்பவுமே அரிசி மாவு சேர்த்தனால ஃபேஸ் வந்து வர வரன்னு இழுக்கிற மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி எப்படா சீக்கிரம் கழுவுவோம் அப்படின்ட்டு இருக்கும். ஆனால் இங் இது இப்போ ரோஸ் வாட்டர் சேர்த்தனால அப்படியே தானாகவே உதிர்ந்து தானாகவே கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கழுவுறதுக்கும் சிரமம் இல்லாத போயிடுச்சு. இப்போ ஃபேஸ் வாஷ் பண்ணுறேன். ஒரு அரை மணி நேரம் கழித்து ஃபேஸு வாஷ் பண்ணோன்னே எனக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு எல்லாம் ஆள்லாம் யாரும் இல்லைங்க, நானே தான் எடுத்துக்கிறேன். என் ஸ்டாண்டு கூட இல்லை, நான் சேர் மேலே வச்சு அது மேலே ஒரு டப்பா வச்சு அப்புறம் தான் நான் வீடியோ எடுக்கிறேன். இப்போ அப்படி தான் எடுத்தேன். நமக்கு ஆள் வீடியோ எடுக்கிறதுக்கு நமக்கு ஆள் கிடையாது, நானே தான் எடுத்துக்கிறேன். ஸ்டாண்டு கூட ஒரு ஸ்டாண்டு ஒன்று வாங்கணும், வாங்கி தான் வீடியோ போடணும், நல்லாயிருக்கும். அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸ்டாண்டு ஒன்று வாங்கணும்.
நல்லா த எனக்கு கழுத்தில் கூட போடுறதுக்கு ஆசை தான். கழுத்தில் போட்டால் நல்லா ஒயிட் ஆகிடும். ஆனால் எனக்கு நேரம் இல்லை, கொஞ்சம் எனக்கு வேலை அதிகமாக இருக்குது. அதனால் நான் சீக்கிரமாக போட்டு வாஷ் பண்ணிட்டேன். கழுத்துலேயும் அதாவது நம்ம இந்த தோல் ஷோல்ட்ரு வரைக்குமே நம்ம போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஃப்ரீயாக நம்ம அதாவது சேரீ கட்டுறதுனால கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. அதான் எப்படி போடுறதுன்னு தெரில. ஆனால் நீங்கள் நீங்கள் அது மாதிரி வீட்டில் இருந்தீங்கன்னா மேலே ஒரு துணி மட்டும் போட்டுட்டு நீங்கள் வந்து வீட்டில் வீட்டில் இருக்கும்போது நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ஷோல்ட்ரு வரைக்குமே போடுங்க, நல்லா கலர் கொடுக்குது இது. உண்மையிலுமே இந்த இந்த பேக் வந்து நல்லா கலர் கொடுக்குது. அதனால் ஷோல்ட்ரு, கழுத்து, பின் கழுத்து, முன் கழுத்துலாம் போட்டு பாருங்கள். கண்டிப்பாக போட்டு ஒரு ஆஃப் முடிஞ்ச வரைக்கும் பின் கழுத்து, முன் கழுத்து, ஷோல்டர்லாம் போட்டுக்கோங்க. ஏன்னா எனக்கு வந்து வீடியோ போடுறதுனால எனக்கு அதாவது சேரீ கட்டி போடுறதுக்கு ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாக இருக்க மாதிரி இருக்குது. நீங்கள் வீட்டில் இருக்கும்போது நீங்கள் வந்து வீடியோ போட போகிறதில்ல. நீங்கள் அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வீட்டில் இருக்கும்போது ஒரு துணி மட்டும் மேலே போட்டு இந்த கழுத்து, ஷோல்ட்ரு, பின் கழுத்துலாம் போட்டு பாருங்கள். நல்லா கலர் கொடுக்குது உண்மையிலே. இந்த இந்த பேக் நல்லா கலர் கொடுக்கும். ஏன்னா நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அது இருபத்தி ரெண்டுக்கே போயிருக்கு, இருபத்தி மூணுக்கே போயிருக்கு. கண்டிப்பாக இது நல்லா கலர் கொடுக்கும். நீங்களும் செஞ்சுட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபுல் வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள்.